Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். TRB-லேருந்து 3/6/2025 இந்த டேட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அடிஷ்னலாக எஸ்ஜிடிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவிக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க. ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக இன்னொரு SGT CV லிஸ்ட் வரும். திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா இது முடிஞ்சு திரும்ப இன்னொன்றுக்குள்ளே வர வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எனக்கு என்னமோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, ரொம்ப பல்கான வேக்கன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? சப்போஸ் அதுவும் நடந்தாலும் நடக்கும், கடவுளை வேண்டிக்கங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேக்கன்சி எல்லாம் இந்த டெட்டு இந்த எஸ்ஜிடிலேயே ஃபில் பண்ணலாம்னு நினச்சாங்க அப்படின்னா இன்னும் நிறைய வேகன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபில் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ நடக்கிறது நடக்கட்டும். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து ரியல் நடக்கூடியது வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ 3/6/2025 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிஷ்னல் CV வந்து கூப்பிட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 35 பேர்த்த கூப்பிட்டுருக்காங்க. சரிங்களா? ஸோ 35 பேர்த்த கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இவங்க அடுத்தது என்ன பண்ணும் அப்படின்னா சிவிக்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்ஸும் ரெடியாக வச்சுக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம சிவிக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து தேவை அப்படிங்கிறது முன்னாடி அப்டேட் பண்ணியிருப்போம். 10th, 12th, teacher training, community. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்டர் சர்டிஃபிகேட், கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டட் வாங்கிக்கணும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸாமுக்கு எதுவும் அப்ளை பண்ணீங்களோ அதை எல்லாத்தையும் கரெக்டாக வச்சுக்காங்க. எப்படி ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் போய் SGT பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்துக்காங்க. சரிங்களா? டைம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? CV லிஸ்ட் வந்து இப்போ டைம் கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து தனியாக உங்கள் டேஷ்போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கால் லெட்டர் வந்துடும். ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? So serial number, register number, roll number, உங்கள் நேம் பார்த்துக்காங்க, டேட் ஆஃப் பர்த் பார்த்துக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஜெண்டர், அது community, PSTM status, person with disability. Okay, டிசேபிலிட்டியோட category கேட்டிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனா இல்லை டிஸ்ட்ரிபியூட் விடோவோ, ஸ்பெஷல் எஜுகேஷன், டெட் பாஸ் பண்ண இயர், நீங்கள் எந்த இயர் பாஸ் பண்ணீங்க, உங்களுடைய வெயிட்டேஜ் மார்க் என்ன, நீங்கள் பார்ட் பியில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, உங்கள் டோட்டல் மார்க் வந்து என்ன அப்படிங்கிறது எல்லாமே இங்கே அப்டேட் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு டைம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களை எந்த டேர்னில் வந்து கூப்பிட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை பார்த்து நீங்கள் குழப்ப வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ உங்கள் டேர்ம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஏபிள்டு கேட்டகரியில் ஜென்ரல் டேர்னில் விஏ வந்து கூப்பிட்ருக்காங்க. ஓகேங்களா? லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேக்லாக் வேகன்சி, கரண்ட் வேகன்சி. ஓகேங்களா? ஸோ இதையும் நீங்கள் போட்டு குழப்பிக்காதீங்க. முதல்ல சிவிக்கு உங்களுக்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்ஸும் ரெடியாக வச்சுட்டு ஒரு நல்லபடியாக போய் சிவியை அட்டன் பண்ணிட்டு வாங்க. ஸோ சிவிக்கு போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஓகேங்களா? 1:1 1.25 கூப்பிடுவாங்க. சரிங்களா? ஸோ ஒரு போஸ்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.25 அப்படிங்கிற ரேஷியோவில் வந்து கூப்பிடுவாங்க. இன்கேஸ் வேகன்சிக்கு இது ரைஸ் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே வேலை கிடைக்கும். சரிங்களா? வாழ்த்துக்கள். ஸோ நம்முடைய இன்ஸ்டியூட்லேருந்து இந்த SGT சிவிக்கு போகிறீங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா கீழே வந்து Google Form link கொடுக்குறோம். அந்த Google Form வந்து நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். சரிங்களா?
நெக்ஸ்ட் இன்னொரு முக்கியமான அப்டேட் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் சிவிக்கு போயிட்டு வந்துட்டு அங்கே இருக்க டாக்குமெண்ட்ஸ், ஓகேங்களா, அவங்க கேட்குற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக கொடுங்க. நீங்கள் வந்து சார் நான் லேமினேஷன் பண்ணியிருக்கேன், என்கிட்ட வந்து கிழிஞ்சிருக்கு, அதை பற்றி நீங்கள் ஃபீல் பண்ணவே தேவை அவசியமே கிடையாது, ஓகேங்களா. உங்ககிட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்கோ, எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்குதோ அந்த டாக்குமெண்ட்ஸை மட்டும் தான் கொடுக்கணும், சரிங்களா. ஸோ இப்போ வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கி அப்டேட் பண்ணுறது, இல்லை இப்போ வந்து கேரக்டர் சர்டிஃபிகேட் வாங்குறது, இப்போ வந்து கான்ட்ராக்ட் சர்டிஃபிகேட் வாங்குறது, இதெல்லாம் செல்லாது. எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்ளை பண்ணுங்களோ அதை கொடுங்க, ஓகேங்களா. சப்போஸ் சிவியில் போய் இதை வந்து உங்களுக்கு தப்பாக இருக்குது, நீங்கள் போய் மாற்றிட்டு வாங்க அப்படின்னா உங்களுக்கு 1 மந்த் டைம் தருவாங்க, ஓகேங்களா. அதுக்கு மேலேயும் டைம் தருவாங்க. அந்த டைமில் போய் நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்துடலாம், ஓகேங்களா. ஸோ ஈக்குவலன்ஸ் வந்து தப்பாக இருக்குது, நீங்கள் கேரக்டர் சர்டிஃபிகேட் தப்பாக இருக்குது, சப்போஸ் எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது ஒன்றா இருக்கும், இப்போ ஒன்றா இருக்கும், அதை பற்றி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, கான்ஃபிடண்ட்டாக போங்க, ஓகேங்களா. ஸோ இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நம்முடைய Alpha Coaching Centre சார்பாக வாழ்த்துக்கள். உங்களுக்கு மேற்கொண்டு இந்த எக்ஸாம் பற்றி ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே நம்மளோட டெலகிராம் சேனலுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா 9952563892 இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி உங்கள் சந்தேகத்தை வந்து கேட்டுக்கலாம், சரிங்களா. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது SGT exam pass பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா. Thank you.